தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடி அவர்களில் தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், ஆளுநர் ஆர் என் ரவி என அத்தனை பேருக்கும் அதிரடியான பதில்களை லெஃப்ட் ரைட் சென்டர் அப்படின்னு கொடுத்திருக்கிறார். குறிப்பாக மாநில சுயாட்சி சார்ந்த விஷயங்களில் தமிழ்நாடு இதோட நிற்காத, அடுத்தடுத்து போராட்டங்கள் தொடரும், ஒரு தீர்ப்போடு இது முடிந்து விடாது அப்படின்னுட்டு ஒரு அதிரடியான அறைகூவலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் அவர்களில் தொடங்கி குடியரசு துணைத் தலைவர் வரைக்கும் அவர் விட்டிருக்கக்கூடிய சவால்கள் அப்படிங்கிறது அறைகூவல் என்னவாக இருக்கிறது, இது இதோட நிற்காது அப்படின்னா அடுத்து எதை எதை நோக்கியெல்லாம் இவர்கள் நகரப்போகிறார்கள். குறிப்பாக மாணவர்களை நோக்கி நேற்றைக்கு அவர் செய்திருக்கக்கூடிய உரைவீச்சு என்பது மிகப்பெரிய அளவுக்கு தேசிய அளவில் கவனம் பெறக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு ராஜபாட்டையாக மாறப்போகிறதா இதனுடைய பயணம் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு, அதனுடைய பின்னணி, அதில் சொல்லியிருக்கக்கூடிய மிக குறிப்பான விஷயங்கள் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் மூலமான எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. சென்னையில் நேற்றைக்கு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா, மாநில உரிமை நாயகருக்கு மகத்தான பாராட்டு விழா அப்படிங்கிற மாதிரி நடத்தினாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா நடத்துனது யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் கூப்பிட்டு துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு ஆட்களே போகாம வேற ஆளை அனுப்பி இப்படி எல்லாம் போச்சு இல்லைங்களா. ஐம்பது பேர் போனோம்னா எட்டு பேர் தான் துணைவேந்தர்கள் போனாங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக கல்லூரிகள், அந்த கல்வி நிறுவனங்களுடைய கூட்டமைப்புகளே உள்ள வந்து நேற்றைக்கு அந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அந்த நிகழ்வில் எந்த ஆளுநர் கூப்பிட்டு இவங்க போகலையோ அந்த ஆளுநரை அவர் லெஃப்ட் ரைட்டு சென்டர் வாங்கினார். நான் முன்னாடி குறிப்பிட்டதை போல நம்ம நேரடியாக விஷயத்துக்குள்ள வரலாம். ஒவ்வொரு பாயிண்டாக அவர் நகர்த்துறாரு. ஆளுநர் யார்? முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கோம் நம்ம. யாரு? மக்கள் ஓட்டு போட்டாங்க. இந்த மக்கள் ஓட்டு போட்டு சிஎம் ஆன ஒருத்தவர் திட்டத்தை தீட்டி செயல்படுத்த முடியாது. ஆஃப்டர் ஆல் ஒன்றிய அரசின் ஏஜென்ட்டா இருக்கக்கூடிய டெம்பரவரியா தங்கி இருக்கிற ஒரு கவர்னர் இதை தடுத்து நிறுத்துவார்னா மக்கள் போட்ட ஓட்டுக்கு என்ன மதிப்பு, எலெக்ஷனை எதுக்கு நடத்தணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து இறங்கி ஒரு அடிச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தெரிஞ்சாலும் கூட அதுக்குள்ள ரொம்ப லோடட் ஸ்டேட்மெண்ட்டாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு கவர்மெண்ட்டு அஞ்சு வருஷம் டென்யூருங்கிறது ஃபிக்ஸ்டு. கவர்னர் இருக்கலாம், அவங்க மேலே இருக்கிறவங்க ஆட்சி இருக்கிற வரைக்கும் வேணும்னா வச்சுக்கலாம் போகலாம், இது தனி. ஆனால் நீங்கள் இந்த ஐந்து வருடத்துக்குள்ளே இதை செய்வோம்னு சொல்லிட்டு உள்ளே வர்றீங்க. உள்ளே வரும்போது இந்த கவர்மெண்ட்டுங்கிறது ஐந்து வருட டென்யூர் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு எங்கேருந்தா வந்த ஆள் எப்படி விட முடியுங்கிறத தாண்டி அந்த எலெக்ஷனுக்கு என்ன மரியாதைங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எப்போ நாங்கள் நினச்சாலும் ஒரு எந்த ஸ்டேட்டை வேணாலும் ரெண்டா மூணா பிரித்து யூனியன் டெரிட்டரியை போட்டுட்டு ஒரு அதிகாரியை போட்டு, அது லியூட்டினன்ட் கவர்னரோ இல்லை யாரோ ஒருத்தரை போட்டு அதிகாரியை போட்டு ஆட்சி பண்ணி போங்கிற ரேஞ்சுக்கு தான் இன்னைக்கு மாநிலங்களையுமே நடத்த பார்க்கிறது மோடி அரசு அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு இருக்கு. அந்த இடத்துல தான் அவர் போடுறாரு. ஸோ ஆளுநர் என்பது ரப்பர் ஸ்டாம்பை தான், அதுக்கு எந்த பயனும் கிடையாது அப்படின்னு பேசிட்டு மாணவர்களிடம் அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு கொடுக்குறாரு. அதாவது அவங்களுக்கான விஷயங்கள் அது, அதாவது இப்போ இந்த கவர்னர் பண்றாரு போறாருங்கிறது கரெக்டு, அவங்களுக்கு அது கனெக்ட் ஆகணும் இல்லையா டக்குன்னு. ஏன்னா நேற்றுக்கு அவர் பேசியிருக்கக்கூடிய பல விஷயங்கள் அப்படிங்கிறது உள்ளபடியே அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் சார்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்கிறதோ இது அப்படியே பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு பேசப்பட்ட ஒரு ஜென்யூனான உரையாக மாணவர்களோடு நடத்திய உரையாடல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் சொல்றாரு, காலேஜ் இருக்கிற இடம் யாருது? மாநில கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டோடது. உங்கள் ஆசிரியர்களுக்கு பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. மாணவர்களுக்கு எல்லா வசதிகளும் அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தொடங்கி அத்தனையும் செஞ்சு தர்றது யார் அப்படின்னா மாநில அரசு. ஆனால் பல்கலைக்கழகத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை நிர்வாகத்தை மட்டும் நான் பார்ப்பேன், வைஸ் சான்சலரை நான் தான் நியமிப்பேன்னு ஒரு ஆளுநர் கேட்கறது எந்த வகையில் லாஜிக்காக இருக்கும்? எங்கேருந்தோ வந்து நீங்கள் யார் சார் நாட்டாம பண்ணங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப எளிமையாக அந்த மொழியில் வந்திருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு அடுத்து தான் உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகளுக்கு அவர் தன்னுடைய நன்றியை வெளிப்படுத்துகிறார். ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன். உள்ளபடியே இந்தியாவினுடைய இந்த சுதந்திர இந்திய வரலாற்றில் கான்ஸ்டியூஷன் நிறுவப்பட்ட பிறகு எவ்வளவோ தீர்ப்புகள் இருக்கிறது. அதில் இந்த இரண்டு பெயர்களும் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்றால் அது மிகையாகாது. ஏன்னா அப்படி ஒரு டீடைல்டு ஜட்ஜ்மெண்ட், ஒரு நானூற்றி பதினாலு பக்க ஜட்ஜ்மெண்ட் அது. அதுல இருந்து விஷயங்களை கோட் பண்றாரு. இப்போ பசங்களுக்கு, இப்போ உங்களுக்கு நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க, ஃபைனல் செமஸ்டருக்கு ப்ராஜெக்ட் இருக்கும், சிலருக்கு கடைசி ரெண்டு செமஸ்டருமே ப்ராஜெக்ட் இருக்கும். இந்த ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணால் ஒரு டெட்லைன் இருக்கும். இந்த தேதிக்குள்ளே நீங்கள் தீசிஸினுடைய காப்பியை கைடு கிட்ட சைன் வாங்கியிருக்கணும், அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அதுக்கு அடுத்து நீங்கள் அதை எடுத்து பிரிண்ட் எடுத்து பைண்ட் பண்ணி போகிறது வர்றது உள்ளே சேர்க்கிறது இதெல்லாம் கொண்டு வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி அப்ரூவலுக்குலாம் டேட்டு டைமிங் வச்சுருப்பாங்க. இதுக்குள்ளே நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் ஏற்றுக்கப்படும், டிகிரி கிளியர் ஆகுங்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு நாங்கள் எங்களுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா மசோதாவில் டெட்லைன்லாம் கிடையாது, எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுருப்போம் என்று சொன்ன ஆளுநர்களுக்கு இன்றைக்கு பூனைக்கு யார் மணி கட்டுவது என்கிற விஷயத்தை உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது அப்படின்னு தான் குறிப்பிடுகிறார் அவர். அப்போ அந்த டெட்லைன்ங்கிறது இப்போ கவர்னருக்கு டெட்லைன் என்ன? மசோதா வருதுன்னா நீங்கள் கையெழுத்து போட போறீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே கையெழுத்து போட்டுருங்க. திரும்ப அனுப்ப போறீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே முடிவெடுக்கணும். குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதா இருந்தாலும் மூணு மாதத்துக்குள்ளே முடிவெடுக்கணும். இந்த மூணு மாசமும் இல்லாமல் செகண்ட் டைம் உங்களுக்கு அது திரும்ப வருதுன்னா உடனடியாக நீங்கள் கையெழுத்து போடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதை அவர் கோட் பண்றாரு. அடுத்த கேள்விதான் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், இவங்க ரெண்டு பேரை விட ரொம்ப பெரிய ஆள் யாரு? நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அவர்கள். ஏன்னா கவர்னர் கூட்டின கூட்டத்துக்கு வைஸ் சான்சலர்ஸ் ஒன்றும் பெரிய அபரிமிதமான ஆதரவோட போகலை. ஆனால் அவர் டெல்லியிலிருந்து கிளம்பி வந்தார்ல, கிளம்பி வந்த பிறகு ஏன்னா இந்த தீர்ப்பு யாரை டிஸ்டர்ப் பண்ண சொல்லி அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அல்லது அவரை நேரில் இருந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னுட்டு பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இறக்கி விட்டுருக்காங்களாங்கிறது தனி டிபேட்டு. நோக்கங்களை வேண்டாம், நம்ம பேசுகிற பேச்சுக்கு டைரக்டாகவே வருவோம். முதலமைச்சர் கேட்குறாரு, பிரதமருடைய உரிமையை குடியரசுத் தலைவர் எடுத்துக்கொண்டால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா?
அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. இப்போ பிரதமர் தான் கையெழுத்து போடணும், இப்போ பிரதமர் தான் ஒரு விஷயத்தை செய்யணும், முப்படைகளுடைய தளபதியை இப்போ கூட்டு தளபதியை போட்டிருக்காங்க, அவங்கள கூப்பிடுறதோ இல்லை இப்போ பகல்காமில் ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்னா பகல்காம் அட்டாக்கு பிறகு சவுதியில் இருந்த பிரதமர் பயணத்தை பாதியிலே ரத்து பண்ணிட்டு அவசர அவசரமாக வேக வேகமாக இங்கே வந்து உடனடியாக கூட்டம் அப்படிங்கிறத கூட்டி நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்லேருந்து பலரும் இருக்கிறாங்க. அந்த உயர்மட்ட குழு கூட்டம் செக்யூரிட்டி டிஃபென்ஸுக்கானது நடக்கிறது. இப்போ ஒருவேளை பிரதமர் மோடி இன்னைக்கு ஊரில் இல்லை, சவுதி அரேபியா போயிட்டார் இல்லையா, உடனே குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்கள் என்ன நடக்குது நாட்டில், இதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும், இமீடியட்டாக செக்யூரிட்டி டிஃபென்ஸுக்கான அந்த உயர்மட்ட குழுவை நான் கூட்டுறேன், என் தலைமையில் கூட்டம், எல்லாரும் வாங்க ராஷ்டிரபதி பவனில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஒரு உத்தரவை அவங்களாகவே தன்னிச்சையாக போட்டு இருந்தால், நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிரதமருடைய அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் கையில் எடுத்திருந்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்களா, அமைதியாக இருப்பீர்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு இங்கே தமிழ்நாட்டில் அமைச்சரை உள்ளே சேர்க்கணும், அமைச்சரை தூக்கணும், யார் உள்ளே வரணும், அவர் தொடரலாமா கூடாதா, பல்கலைக்கழகங்களுக்கான வேந்தர்களை தேடுவதுங்கிறது, இணை துணைவேந்தரை தேடுவதுங்கிறது யாருக்கான அதிகாரம், குழு அமைக்கிறது யாருக்கான அதிகாரம், இவ்வளவையும் முதலமைச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக கவர்னர் உள்ளே பூந்து நான் தான் நாட்டாம பண்ணுவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் உள்ளே வருவார் அப்படின்னா இது எந்த வகையில் இருக்கத்தக்கது? அப்போ அங்கே ஒரு நியாயம் இங்கே ஒரு நியாயமா என்கிறத கேட்டுட்டு தான் அவர் சொல்றார். இந்த தீர்ப்பு வந்ததும் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் குடியரசு துணைத் தலைவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நாடாளுமன்றம் பெரிய அதிகாரங்களை கொண்டது என்று சொல்கிறார். அதை கோட் பண்ணிட்டு அவர் சொல்றாரு, எங்க நாங்களும் அதை தான் சொல்றோம், சட்டமன்றத்துக்கு ஆளுநர்களை விட அதிகாரம் அதிகம் அப்படின்னு நாங்கள் சொல்றோம் என்று அவர் அழுத்தம் திருத்தமாக ஆன் பாயிண்ட்ல அடிக்கிறார். இதனுடைய அடுத்த கட்டம் அப்படிங்கிறது இன்னும் சுவாரஸ்யமானது. ஏன்னா இவ்வளவு நேரம் கவர்னரை போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டாரு. கவர்னர் என்பதை விட கவர்னர் பொறுப்பில் இருக்கக்கூடிய இன்றைக்கு திரு ஆர் என் ரவி அவர்கள் அவர் அதை கோட் பண்றாரு. எனக்கும் அவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போ கூட ரீசெண்டாக நான் போய் அவரை சந்திச்சேன், விழாவில் கலந்துக்கிட்டோம். தனிப்பட்ட முறையில் இருக்கிற அன்பு என்பது வேறு, நிர்வாக ரீதியிலான முரண் என்பது வேறு அப்படின்னு அவர் அதை தெளிவுபடுத்துறார். திரு மனோ தங்கராஜ் அவர்கள் மீண்டும் அமைச்சராக நியமிக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் தான் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிட்டாங்க. பல விஷயங்களை அப்படியே அந்த அந்த வீடியோஸ் எல்லாம் கூட வைரல் ஆச்சு. இப்போ சொல்றாரு, நாளைக்கு இந்த ஆளுநர் இடத்தில் வேறு யாராவது வந்து அவர்களும் இதையே செய்தால் அந்த செயல்பாடுகளையும் நாம் எதிர்க்கத்தான் போகிறோம். ஆனால் நம்மை பொறுத்தவரை நம்முடைய உரிமையை எந்த காலத்திலும் விட்டு தர மாட்டோம். இதுதான் என்னுடைய பாலிசி அப்படிங்கிற விஷயத்த அவர் கோட் பண்றாரு. கோட் பண்ணிட்டு அடுத்தது பிரதமர் மோடிக்கான வேண்டுதல். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா, ஏற்கனவே பல முறை சொன்னதுதான். தனிப்பட்ட முறையில் என்னை கேட்டீர்கள் என்றால் இதே ஆளுநர் தொடர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதாவது நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள் தான் வேற ஒரு பேட்டியில சொன்னாரு, என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு டிஎம்கேக்கு முக்கியமானவங்க ரெண்டு பேர், ஒன்று ஆனா இன்னொன்று ஆவண்ணா அப்படின்னு சொன்னார். ஆனா அப்படின்னா அண்ணாமலை, ஆவண்ணா அப்படின்னா ஆளுநர். இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் திமுகவை இவர் விவேக் சொல்வார்ல, ஆனா பேபி இந்த மாதிரி ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி ஒரு ஒரு அரணா ரெண்டு பேரும் இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய பதவிக்காலம் நிறைவடைந்து அவர் இப்போ சுற்றுப்பயணத்தில் இருக்காரா ஓய்வில் இருக்காரா அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அவருக்கு ராஜ்யசபா சீட்டோ இல்லை மத்திய இணையமைச்சரோ அது எதுவும் இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி தெரில, அதை அவர் நகர்த்திடலாம். இப்போ ஆளுநர் தான் அந்த பொசிஷன்ல இருக்காரு. எனவே நம்முடைய ஆளுநர் அவர்கள் தொடரணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதா என்னுடைய விருப்பம் அப்படின்னும் அவர் பதிவு பண்றாரு. பண்ணிட்டு இவர் தொடர்ந்தால்தான் மக்களிடம் நமக்கு இன்னும் செல்வாக்கு வந்து கொண்டே இருக்கும், அவர்களுக்கு செல்வாக்கு போய்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செல்வாக்குங்கிறதே கிடையாது, இருந்தால் தானே குறையிறதுக்கு அப்படின்னு அந்த இடத்துல ஒரு பொலிட்டிக்கலி லோடடான ஒரு நகாசு வேலையாக அது இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு அடுத்தது தான் மாணவர்களை கூர்மைப்படுத்துதல். அதாவது அவங்கள வந்து நீங்கள் அடுத்த தலைமுறை என்கிற இடத்திலிருந்தும் அதை ஒரு கஞ்சனோட பார்க்கணும். அதில் போல பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தாண்டி சொல்கிறேன். ஏன்னா எதிர்காலத்தில் நீங்கள் வேலைக்கு போகும்போது எங்கே அதிகார அத்துமீறல் நடந்தாலும் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் நடத்துகிற போராட்டம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்களுக்கு தீர்வு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பேசுகிறார். இன்றைக்கு தமிழ்நாடு முன்னெடுத்து கவர்னருக்கு எதிராக பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி என்பது வெறும் தமிழ்நாட்டுக்கானது அல்ல. நாளைக்கு தமிழ்நாட்டில் யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். இனிமேல் ஆரம்பிக்க போகிற கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லை இப்போ ஆரம்பித்த திரு விஜய் அவர்களோ சீமான் அவர்களோ பிஜேபியை கூட வரலாம். அன்னைக்கு மத்தியில் வேற ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, அவங்க குடைச்சல் கொடுத்தாலும் அன்னைக்கு வரக்கூடிய அந்த கவர்மெண்ட்டுக்கும் சேர்த்து தான் இந்த போராட்டம், இந்த வெற்றி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகள், எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம், அது ஏதோ ஒரு சூழல் இங்கே ஆளுங்கட்சி அங்கே எதிர்கட்சின்னு மாறுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அப்போ அப்படி ஆகும்போது அன்றைக்கும் சேர்த்ததாக அது இருக்கிறது அப்படின்னா இதே போன்ற வேல்யூஸ் தான் நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து கூடுதலாக அது கல்வி நிலையம் மாணவர்களுக்கானது, கல்வி நிறுவனங்களினுடைய தாளாளர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் எல்லாரும் இருக்காங்க. அங்கே சொல்கிறாரு, பல்கலைக்கழகங்கள், கல்வி நிலையங்கள் முட்டாள்தனத்தை பரப்பக்கூடிய, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை பேசக்கூடிய, கட்டுக்கதைகளை பேசக்கூடிய இடமா இருக்கக்கூடாது. ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று சயின்டிஃபிக் அப்ரோச், ரெண்டாவது சோசியல் ஜஸ்டிஸ். இந்த ரெண்டு எஸ்ஸும் தான் மிக நிச்சயமாக கல்வி நிலையங்களில் நம்மளுடைய கரிக்குலம்லேயே வரணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்றாரு. அடுத்தது ஒரு பெரிய டீம் இன்னைக்கு கிளப்பியிருக்காங்க. அது கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் அவங்க ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தவங்க தான் இப்போ ரொம்ப சோசியல் மீடியாவின் காரணமாகவும் வருகிறார்கள். என்ன அப்படின்னா, எதுக்கு படிச்சுக்கிட்டு, படிச்சு தான் பெரிய ஆள் ஆகணும்னு என்ன இருக்கு, படிக்காமலேவும் உங்களால் பெரிய ஆள் ஆக முடியும். அப்படி பணம் சம்பாதிக்கலாம், பெரிய ஆள் ஆகிடலாம் அப்படின்னு யூடியூப்ல கூட சம்பாதிக்கலாம், இன்ஸ்டாகிராம்ல லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம், அந்த கடை போடலாம், இந்த கடை போடலாம் அப்படின்னு டிசைன் டிசைனா ஏமாத்துவாங்க. அந்த வலையில சிக்கிடாதீங்க. ஒரு குறைந்தபட்ச பேசிக் எஜுகேஷனுங்கிறது வேணும். அந்த கட்டமைப்புக்குள்ள போயிட்டு நீங்க அதுல இருந்து எடுத்துட்டு வர எக்ஸ்பீரியன்ஸோட சேர்த்து பல விஷயங்கள் உங்களுக்கு அடுத்த அடுத்த கட்டங்களில் வாழ்க்கையில் பயன்படும். வெறும் ஏட்டுச்சுரக்காய் அப்படிங்கிறது அந்த இடத்துல கல்வி அப்படிங்கிறது அந்த கரிக்குலம் மட்டும் இல்லை, கரிக்குலத்தை தாண்டி நீங்கள் சோஷியலைஸ் ஆவதற்கால தொடங்கி பல விதமான விஷயங்கள், அதை வந்து நீங்கள் சாஃப்ட் ஸ்கில்ஸாக இருந்து எடுத்துக்கலாம், மற்ற பல வகைகளிலும் உங்களை தகுதிப்படுத்தக்கூடிய அந்த பண்புகளை விதைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் அந்த ஸ்ட்ரக்சர் கல்வி முறை அப்படிங்கிற அந்த ஒரு அகாடமிக் கரிக்குலமோ இல்லை அகாடமிக் கரிக்குலத்தை தாண்டி ஒரு அந்த சூழல் அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ படிப்பு பயனற்றதுன்னு யாராவது சொன்னால் அவங்கள சைலண்ட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் இடத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருங்க. கல்வி தான் யாராலையும் பறிக்க முடியாத சொத்துன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏன்னா இப்போ இனிமே இவங்களை படிக்க விட்டோம்னா இவங்க நம்மளை தாண்டி போயிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தில் புதிது புதிதாக வெவ்வேறு பெயர்களில் நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னுட்டு, அதே போல் விஸ்வகர்மா யோஜனா, இப்போ மூன்று ஐந்து எட்டுக்கு எக்ஸாம் வைக்க போகிறோம், பப்ளிக் எக்ஸாம்ங்கிறது, இப்படி பல வகையில் பல ஸ்கீம்ஸாக அல்லது பல பாலிசி டெசிஷன்ஸாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு நம்ம எதிர்த்து நின்று உறுதியாக நிற்கணும். தமிழ்நாட்டினுடைய கல்வி அப்படிங்கிறது தான் நம்முடைய முகமாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு இன்னைக்கு முன் உதாரணமாக முன்னோடியாக எல்லா துறைகள் எடுத்துக்கிட்டாலும் அதில் ஏதோ ஒரு டாப் டயருக்குள்ள தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு பின்னால் இந்த மாநிலம், இது இந்த மாநிலத்தினுடைய கல்வி சிறப்பு, கல்வி மேன்மை அப்படிங்கிறது தான் இந்த கட்டமைப்பு தான் என்பதை அவர் நேற்றைக்கு அழுத்தம் திருத்தமாக பேசியிருக்கிறார். உங்களுடைய உரிமைகளை மீட்டு உங்களை படிக்க வைப்பது அரசின் கடமை அப்படின்னும் அவர் குறிப்பிடுகிறார். நமக்கான உரிமைகள் மாநில சுயாட்சி அப்படிங்கிற இடத்திலிருந்து இப்போ இன்றைக்கு வைஸ் சான்சலர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு இமீடியட்டாக வந்ததும் அடுத்தது ரெண்டு பல்கலைக்கழகம், I think Thanjai Tamil பல்கலைக்கழகம் நினைக்கிறேன், இன்னொரு பல்கலைக்கழகத்துக்கும் உடனடியாக துணைவேந்தரை தேடுவதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டு விட்டது. இது போக மாநில உரிமை சார்ந்த விஷயங்களை நம்ம அதை இது பண்ணுறதுக்கு கொராபரேட் பண்ணுவதற்காக ஒரு குழு அமைக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கிறோம். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருவருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டு அது திரும்ப நகர்கிறது. ஒரு ராஜமன்னார் கமிட்டி இப்பொழுது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பார்வைகள் பார்க்கப்படுகிறது. அப்போ இது எல்லாமே ஒரு லாங் ரன்னுக்கான செயல் திட்டமாக இருக்கிறது அப்படிங்கிற இடத்திலிருந்து அப்போ அதை நோக்கிய ஒரு பயணம், ஒரு போராட்டம் அப்படிங்கிறதாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் கல்வியின் மூலமாக முன்னேறி உங்கள் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். அது உங்கள் கடமை. இந்த கடமையை நிறைவேற்ற இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் திராவிட மாடல் அரசும் துணை நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டோட அந்த உரை அப்படிங்கிறது நேற்றைக்கு முடிந்திருக்கிறது. இதில் நம்ம பொலிட்டிக்கலாக பார்க்க வேண்டியது the battle has to continue அப்படிங்கிற விஷயத்தை தான் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போ நேற்றைக்கே என்சிஆர்டி சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ஒரு மீட்டிங் நடக்கும் பொழுது தமிழ்நாடு அரசின் சார்பில் மிகப்பெரிய எதிர்வினையை, கண்டனங்களை நேற்றைக்கு இந்த கூட்டத்தில் மத்திய அரசு எல்லா மாநில கல்வித்துறையின் சார்பிலும் பிரதிநிதிகளை கூப்பிட்டு நடத்தின கூட்டத்தில் கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியான விஷயங்களுக்கான அந்த போராட்டம் அப்படிங்கிறது இதை ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியதாக மாறக்கூடிய சூழல் என்றுதான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை வந்து அது அரசு என்கிற இடத்திலிருந்து எடுத்தாலும் சரி, இல்லை அரசியல் பூச்சோடு பார்த்தாலும் சரி, இதற்கான எதிர்வினை அப்படிங்கிறது பாஜக, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாகவும் அரசியல் ரீதியாகவும் அடுத்து கொடுப்பார்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதனுடைய அடுத்த கட்ட டசல், அந்த மோதல் எப்படி போகுது, எப்படி பரிணமிக்குதுங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய கால அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.